Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வேல் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வேல் தான். சைஸ் வந்து ஒரு அடி ஒரு இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்குது. இது ரெண்டாக கலட்டிக்கக்கூடியது. அந்த கீழே இருக்கிற அந்த பகுதியை மேலே இருக்க பகுதியை ரெண்டாக நம்ம கழட்டிக்கலாம். ஸ்க்ரூ மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதில் இருக்க அந்த வேலுக்கு கீழே நல்லா கும்முள் மாதிரி டிசைன் எல்லாமே வருது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இதோட ரேட் வந்து 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அடிக்கு ஒரு இன்ச்சு கூட இருக்குது சைஸு. நல்ல கனமாக, திக்னஸும் நல்ல கனமாக இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சூளம் தான், திரிசூலம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து 11 இன்ச்சு, ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு சைஸ் கம்மி. இது வந்து உங்களுக்கு 700 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 700. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ குளூ டைங்கிறதுனால இந்த மாதிரி பொருட்கள் கேட்குறதுனால போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு மரப்பாச்சி பொம்மை தான். ரெண்டுமே செம்மரத்தில் உள்ள மரப்பாச்சி பொம்மை. இதுவும் சாஸ்திரத்துக்கு வைக்கிறதுக்கு கேட்குறாங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சின்ன சைஸ் இப்போ பார்க்குறது. இது 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. உங்களுக்கு கண்டிஷனில் கிடைக்கிறதே ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. இது வந்து கரெக்டாக 4 இன்ச்சு, 4 இன்ச்சு உள்ள சின்ன பொம்மை வந்து 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1300. அடுத்ததாக பார்க்குறது கொஞ்சம் பெரிய சைஸ், 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. இது வந்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இப்போ சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளதான். இது மரத்துக்கு தான் அந்த காஸ்ட்டே. இப்போல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலும் இந்த செய்கூலி கொடுத்து செய்ய முடியாது இன்றைக்கி. அந்த காலத்தில் அந்த ஒரு அமைப்பாக செஞ்சுருக்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது தலையாட்டி பொம்மை. இந்த தலையாட்டி பொம்மை ரொம்ப பழசுன்னெலாம் கிடையாது, இப்போ ரீசெண்டில் வர்றது தான். கொலு டைம்ங்கிறதுனால ஒரு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கவும் நமக்கு வீடியோவுக்கு போட்டால் நல்லா இருக்குமேன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சேலுக்கு உள்ளது தான். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பேப்பர் மேஸில் செஞ்சது, பேப்பரில் செஞ்சது தான் அது. உங்களுக்கு வந்து சைஸ் வந்து 9 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உடையது. மாமா மாமி சிலை. இது ஜோடியாக தான் விலைக்கு கொடுக்குறது. ரெண்டையுமே செட்டாக ஒரு சிலை வந்து 1400 ரூபா வரும். ரெண்டும் சேர்த்து 2800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒரு பீஸ் வந்து 1400 ரூபா. ரெண்டும் 2000 செட்டு ஜோடி வந்து 2800 ரூபா, 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் இருக்குது. 9 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸு ஒரு சிலை. உள்ளே எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கூட தான் இருக்கும், வெயிட் கூட இருக்காது. இதில் வந்து உள்ளே ஒரு கம்பி இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு கம்பி இருக்கும். கரெக்டாக அது பொருந்துன மாதிரி வச்சுட்டோம்னா அழகாக நம்ம தலையாட்டி விட்டோம்னா ஆடிக்கிட்டே இருக்கும்.
இந்த பொம்மையுமே சாஸ்திரத்துக்கு மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே இதில் வைப்பாங்க, கொலுவில். அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு முளைப்பாரி செட்டு தான். பித்தளையில் உள்ள ஒரு முளைப்பாரி செட்டு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. கேட்டிருந்ததுனால தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு யூஸ்வலாக உருக்குல வர்றதை விட இது கொஞ்சம் உள்ளே வந்து ஆழமாகவும் அகலமாகவும் இருக்கும். நிறைய மண் போட்டு கொஞ்சம் கூடுதலாக செடி வச்சு இது பண்ணலாம். அந்த பர்பஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து முளைப்பாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இன்டோர் பிளான்ட்டாக கூட வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அஞ்சுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. அஞ்சையுமே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். 4700 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 4700. இது வந்து உங்களுக்கு அதாவது இன்டோர் பிளான்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் ஹோல் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம கீழே ஒரு கிண்ணம் வச்சுட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப நாள் பட வளர்க்குறதுக்கும் வச்சுக்கலாம். நல்ல இதில் ஒரே ப்ளஸ் என்னென்னா நல்லா ஆழமாகவும் 3 இன்ச்சுக்கு மேலே ஆழம் இருக்குது. 4.5 இன்ச்சு வரைக்கும் அகலம் இருக்குது. நல்லா கூடுதலாக கொஞ்சம் மண் கொட்டி நம்ம செடி வச்சு வளர்க்கலாம். முளைப்பாரினா கொஞ்ச நாளைக்கு தான் வளர்க்க முடியும். இன்டோர் பிளான்ட்னா நாள் படவே வச்சு நம்ம வளர்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். இது வந்து இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவும் வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்க, பால் காய்ச்ச, மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீ போடன்னு. இது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. நல்லா வரம்பு மடக்கி விட்டு திருத்தமாக இருக்கக்கூடிய குண்டான். நமக்கு செட்டாக கிடைக்கல, இது ஒரு பீஸ் சிங்கிள் பீஸாக தான் கிடச்சிது. ஆனால் நல்லா அழகாக வரம்புலாம் மடக்கி விட்டு அவ்வளோ அழகாக திருத்தமாக செஞ்சுருக்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பானையும் அதுக்கான ஒரு மூடியும் தான். இதுவும் நல்லா அப்படியே செட்டாக அமைஞ்சதுனால, கரெக்டாக பொருத்தமாக அமைஞ்சதுனால போட்டிருக்கேன். எதுவும் வெஞ்சனம் எடுத்து வைக்கவோ அந்த மாதிரி டைனிங் டேபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பொங்கல்லாம் எடுத்து வைக்க, கேசரி எடுத்து வைக்க, பூஜை ரூம் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 1400 ரூபான்னு செட்டாக அப்படியே இந்த பானையும் இந்த மூடியும் செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். 1400 ரூபாங்க. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1 litre capacity. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூண்டாமணி விளக்கு தான். இது வந்து உங்களுக்கு பழைய பீஸு, மேலே வந்து அன்னப்பச்சி இருக்க மாதிரியா இருக்கக்கூடியது. இதுக்கு மேலே செயின் கோத்துருக்கிறது ஒரு 2.5 அடிக்கு செயின் இருக்குது. ரெண்டாக நான் கோத்து வச்சுருக்கிறேன். தொங்க விடுற மாதிரியா இருக்கக்கூடிய விளக்கு, அந்த காலத்து விளக்கு. சரி, வித்தியாசமான பொருட்கள் போடணும் அப்படிங்கிறத கண்ணோட்டத்தில் எடுத்துகிட்டு வந்தது தான். நல்ல வெயிட்டே ஹெவி, நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு இது தான். உங்களுக்கு விளக்கு வந்து உங்களுக்கு கீழே அடியில் வந்து இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து வர்ற மாதிரியான ஒரு இது வித்தியாசமான அமைப்பில் செஞ்சுருக்குறாங்க. நம்ம அடிக்கடி ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த இதில் கலட்டிட்டு அதை ஒரு தடவை நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அணையாமல் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் அதில் வரும் அப்படிங்கிற மாதிரி எப்படியோ ஒரு அதுக்குன்னு ஏதோ ஒரு மாடலில் செஞ்சுருக்குறாங்க. இது கீழ் பக்கமாக தான் கலட்டணும். கலட்டிட்டு அந்த மேலே இருக்கிற பாகத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே திருப்பி வச்சு அப்படியே நம்ம மூடிட்டு தொங்க விட்டுக்க வேண்டியதுதான்.
இந்த பீஸ் விளக்கு வந்து 2900 ரூபாய், 2900ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். எப்படி வேணால் கண்டிஷன் வந்து நம்ம அதில் எப்படி வாங்கியிருக்கோமோ, இது இப்போல்லாம் கொஞ்சம் பழமையானது அப்படிங்கிறதுனால கடையில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே தான் நம்ம போட்டிருக்கேன், அப்படியே தான் சேல் கொடுக்குறோம். 2900 ரூபாய். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். சின்ன பாக்ஸு, ஓவல் ஷேப்பில் உள்ளது. இதுவும் ஏற்கனவே நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. 600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. உள்ளே வந்து இதெல்லாம் குடஞ்சே செய்கிறது. நம்ம சில பொருட்களை நம்ம தேடி போய் கேட்டோம்னா கிடைக்காது, அது எப்படியாவது கிடைக்கிறது தான். இது அவ்வளோ மெல்லிசாக அவ்வளோ அழகாக அந்த மரம் உடையாமல் அவ்வளோ குடைவாகவே செஞ்சுருக்காங்க. அந்த பீஸ் வந்து 600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 600. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மாடம் தான். மரத்துலேயே உள்ள ஒரு மாடம். ஒரு சின்ன சிலை, 1.5 இன்ச்சு சிலை மாதிரி இருக்கிறத நம்ம உள்ளே வச்சுக்கலாம். கீழேருந்தே வந்து அந்த போஸ்ட் மாதிரி இருக்கிறது கீழே வரைக்குமே வருது, அழகாக கோத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு சிலைகள் உள்ளே வச்சு நம்ம சாமி ரூம்லேயோ இல்லை ஒரு காரில் வைக்கிறோம், ஒரு குட்டி சிலை வைக்கிறோம்னா அந்த மாதிரி இதுலையோ வச்சுக்கிறதுக்கெல்லாமே யூஸ் ஆகும். இது வந்து 900 ரூபான்னு, அந்த மாடை வந்து 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ட்ரே செட்டு தான். இது வந்து 5 செட் ட்ரே உள்ள ஒரு செட்டு, ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி 5 ட்ரே உள்ள செட்டு. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது இது. மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ட்ரே வந்து பெருசு வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு உள்ளது. அதே சின்னது வந்து பார்த்தோம்னா 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு உள்ளது. அந்த அளவுக்கு நமக்கு வரிசையாக ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்க மாதிரி இருக்கும். இதை ட்ரேவாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே நம்ம இது இந்த ட்ரே இதை வந்து அப்படியே திருப்பி வச்சோம்னா வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பெரிய சிலைகள், பித்தளை சிலையெல்லாம் வைக்கணும், இல்லை பொம்மை எதுவும் வைக்கணும்னா அப்படி இது வச்சுட்டு வச்சோம்னா இன்னும் அதை அப்படியே திருப்பி வச்சோம்னா பீடை மாதிரி இருக்கும். ஒரு மரத்தில் உள்ள ஒரு பீடை மாதிரி அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இந்த செட்டு வந்து இந்த தேக்கு செட்டு வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2900. இவ்வளோ சைஸ் சின்ன சைஸில் கிடைக்காது. எப்பயா பெரிய ரொம்ப பெருசு தான் கிடைக்கும், சின்ன சைஸில் எப்பயாவது தான் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய 2 கிண்ணம் தான். ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய கிண்ணம் இது. ரெண்டுமே இப்போதைக்கு கடை ஒரு கோலமாவு இல்லை ஊருக்கு அந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு உள்ளது. 2 கிண்ணமும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 700ன்னு விலை கொடுக்குறேன், 700 ரூபா. அடுத்ததாக பார்க்க இது வந்து உங்களுக்கு நல்லா நம்ம கை வச்சு உள்ளே எடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால என்ன என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 2 ட்ரே தான். டைனிங் டேபிள் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாதிரி உள்ளது. ரெண்டுமே ஒரே மாதிரி கலர், பச்சை கலரில் உள்ளது. 7 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது ரேட்டு வந்து உங்களுக்கு 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன இதுவாக இருக்கக்கூடிய கிண்ணம் தான்.
இது வந்து பேசன், 4 பேசன் ஒன்றா இருக்கக்கூடியது. 4 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு இருக்கக்கூடிய சைஸு. 4 பேசன் இருக்குது. இது நாலுமே செட்டாக தான் அப்படியே கொடுக்குறேன். நாலும் வெவ்வேறு கலரு. இது வந்து உங்களுக்கு 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 900. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் உள்ளது. அகலம் வந்து 4 இன்ச்சு, இது வந்து 2 இன்ச்சு. வெஞ்சனம் எடுத்து வச்சுக்கிறது அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய சிலைகள் தான். இதுவும் கொலு நேரங்கிறதுனால போட்டிருக்கேன். ஒரு 5 சிலை செட்டாக அப்படியே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு காமிக்கிறது பிள்ளையார், அடுத்து வந்து மீனாட்சி அம்மன், அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு முருகர் சிலை. எல்லாமே பார்த்தோம்னா திருவாச்சியோட அடியில் பீடத்தோட மேலே திருவாச்சியோட இருக்கக்கூடியது. இதுவும் அதே மாதிரி கீழே பீடத்தோட மேலே திருவாச்சியோட இருக்கக்கூடிய சிலை. அடுத்ததாக பார்க்குறது ஒரு அன்னபூரணி. இதுவும் அன்னபூரணி கொஞ்சம் சின்னதாக தான் எப்போதும் பார்ப்போம். இது நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. அடுத்து ஒரு கோமாதா மாடு, பசுமாடு சிலை. இது அஞ்சுமே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். இது வந்து அஞ்சுமே உங்களுக்கு 4900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்தோம்னா இன்னும் ரேட்டு கூட போகுங்கிறதுனால தான் மோஸ்ட்லி சிலைகளை வந்து செட்டாக அப்படியே ரெடி பண்ணி மொத்தமாக கொடுக்குறோம். 4900. சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன சிலை பசுமாடு வந்து 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மற்ற சிலையெல்லாம் 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மீனாட்சி அம்மன் மட்டும் உங்களுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் இருக்குது. கொலுக்கு வைக்கிறவங்களுக்கு ரொம்ப பித்தளை சிலை வைக்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்களுக்கு இது ஒரு ரீசனபிள் ரேட்டில் நம்ம சேலில் போட்டிருக்கோம். ஏன்னா திருவாச்சியோடு இருக்கிறது எல்லாமே விலை கூட வரும். அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணிக்கு குண்டா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. நம்ம குழம்பு சட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிரியாணி அண்டா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி வெயிட்டில் உள்ளது, அழுத்தமாக உள்ள குண்டா, அந்த காலத்து குண்டா. உங்களுக்கு நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது தான். பொட்டு அடிச்சே செஞ்சுருக்கிறது. உள்ளே வந்து ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 5 இன்ச்சு தான் அகலம், ஹைட்டு. ஆனால் 11 இன்ச்சு அகலம். அது யூஸ்வலாக பித்தளையில் வந்து இந்த மாதிரி அகலம் கூட வச்சு உயரம் கம்மியாக வச்சு ரொம்ப வர்றதே இல்லை. எல்லாமே பெரிய பெரிய சட்டியாக தான் வரும். இந்த சட்டி வந்து நல்லா நல்லா அகலமாகவும் உயரம் கம்மியாகவும் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து வெண்ணெய் சட்டிக்கு இருக்க மாதிரி அடிபாகம் கொஞ்சம் அகலமாகவும் மேலே கொஞ்சம் குறுகலாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு டைப்பு. பார்க்க தெரியலை, நேரில் பார்த்தா தெரியும். இந்த பீஸ் வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2900ங்க. மூடி வந்து தனியாக வேணுன்னா வாங்கிக்கணும். மூடி வந்து 600 ரூபா வரும். வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு 3 சொம்பு தான். இது நல்ல கண்டிஷனில் கிடச்சிச்சு. இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். அதனால் நான் வாங்கிட்டு வந்து ஒன்றா சேலில் போட்டிருக்கேன். மூணுமே ஒரே மாதிரியான சொம்பு, ஒரே வீட்டில் கிடச்சிது. எப்பயாவது தான் அந்த மாதிரி செட்டாக கிடைக்கும். இது மூணுமே ஒரே வார்ப்பு, ஒரே இதில் ஒன்று சைஸ் மட்டும் வித்தியாசம். சின்ன சைஸ் ஒன்று, அதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று, அதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று. சின்னது வந்து உங்களுக்கு 1 லிட்டர் பிடிக்குதுன்னா அடுத்து 1.25 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. பெருசு ஒரு 1.75 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது.
மூணுமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. உள்ளே பார்த்தோம்னா வெள்ளி மாதிரியே இருக்கும் அப்படியே. உங்களுக்கு சைஸ் வந்து 4.5 இன்ச்சு சைஸு, 5 இன்ச்சு சைஸு, 6 inch size உள்ளது. நம்ம கலசம் வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி சொம்பு வச்சு வச்சோம்னா ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சின்னது வந்து 1900 ரூபா, ரெண்டு மீடியம் சைஸு 2500 ரூபா, அடுத்த சைஸு 2900 ரூபான்னு மூணையும் செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். மூணு வந்து 7300 ரூபா. ஏன் இதை தனித்தனியாக கொடுக்கலன்னா அந்த மாதிரி கிடைக்காது, கிடைக்கும் போது செட்டாக கொடுப்போமே அப்படின்ட்டு தான் 7300 ரூபா வரும் வெள்ளப்பித்தளை சொம்பு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு லக்ஷ்மி சிலை தான். நல்லா அத்தி மரத்தில் செஞ்ச ஒரு லக்ஷ்மி சிலை. உட்லேயே கை வேலைப்பாட்டிலேயே உங்களுக்கு கார்விங் பண்ணியிருக்கிறாங்க. திருத்தமாக 3D எஃபெக்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலை. உங்களுக்கு ஒரு பாகமாக இல்லாமல் முழுமையாக இருக்கக்கூடிய சிலை. சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு அடி அகலத்துக்கு 2 அடி கிட்ட உயரம் இருக்கக்கூடியது. ஒரு அடி கிட்ட அகலம், ஒரு அடிக்கு அதாவது 11 இன்ச்சு கிட்ட அகலம் வர்றது. ஹைட்டு பார்த்தோம்னா 2 அடி கிட்ட வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சிலை. உங்களுக்கு இன்றைக்கி இது அதே மாதிரி குறுக்கு பார்த்தோம்னா 5 இன்ச்சு. இந்த குறுக்கு வந்து சிலது நமக்கு உங்களுக்கு சின்னதாக இருக்கும் குறுக்கு, அது தெளிவு இல்லாமல் இருக்கும். இது 5 இன்ச்சுங்கும் போது நல்லா உங்களுக்கு ஒரு முழு அம்மன் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். இது வந்து பின்பக்கட்டு நல்ல லக்ஷ்மி தேவி வந்து ஒரு நல்ல ஒரு தாமரைப்பூவில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. கீழே பீடம், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு தாமரை அதில் மேலே உட்காந்துருக்க மாதிரி ஒரு சைடு கையில் வந்து உங்களுக்கு தாமரை வச்சிட்ருக்க மாதிரி நல்லா ஒரு அமைப்பில் இருக்குது. அபயஹஸ்தத்தில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இந்த சிலை வந்து 19,000 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 19,000. இது சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி பொருட்கள்கள் நம்ம வாங்கி நம்ம வீடியோ போடுறதுங்கிறது ரொம்ப உங்கள் சப்போர்ட் இல்லாமல் செய்ய முடியாது. தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.